அடி இது இப்ப எல்ல ஒரே குத்து கடைசி குத்து அதுலயும் உனக்கு நான் வச்சுக்க நான் உசிர விட்டு

பாவி என்ன இந்த குட்டு குட்டரா அப்புசாமி குப்புசாமி என்னங்க கலட்டா ஐயா என்ன வார்த்தை சொன்ன அன்னைக்கு என்ன பைத்தியம் தெரிஞ்சவன் ரெண்டு பேரும் ஒருத்தன் கட்டி வைக்கணும்னு சொன்னீங்களே இப்ப எனக்கு மட்டும் கட்டி வைக்கே ஏய் அதெல்லாம் முடியாது அதெல்லாம் நடக்காது யா நடக்கிற விஷயத்தை சொல்லியா முடியாதுன்னு சொன்னே உன்னை எங்கயே அடிச்சு மண்டை சரி நீயே வெச்சுக்க எங்க என்ன இவ்வளவு தான் கடச்சு இத பாருப்பா அவர் ஏஞ்சே தனி ஹீரோயின் லெவல்ல போயிட்டு இருக்கா நீ ஆப்டர் ஆல் பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில வார்டன்

வந்தது யாரா இருந்தாலும் வரவ நம்ம பண்பாடு அதுலதான் தமிழன் தலை தலenum நிக்குது இந்த ஒரே ஒரு வார்த்தைக்காக கட்டுப்பட்டு போட்டுக்கறேன் தமிழ் தாய் உங்களை காப்பாத்திட்டா என்ன ஏதாடே டு ய லைக் அவ இந்தியா यस ஐ லைக் வெரி மச் வாட் ஆர் தி பிளேसेस யூ ஆர் சீன் இன் இந்தியா Madras, uh, Sri -huh. uh, uh, -huh. uh, uh -huh. Madurai, uh -huh. and other Paddy. Uh -huh. do you like your Indian floor? Yes, the dishes are fantastic, <laughs> I like it very much. loose, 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 relax, relax, relax. Just shake your hand like this, how you feel now? Oh, miraculous, my yes, brain just lift up is up your hand. Yeah, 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 very good, very good, good. Thank, you. <laughs> thank you, thank you, <laughs> thank you very much. Anna, brother!

பேசாம இந்த வீட்டை நினைவு மாக்கிறேன் டிக்கெட் போட்டு பணம் சம்பாதிக்கலாம்ல உத கேக்குற உனக்கு இப்ப இல்லனே இந்த வீட்டுக்கு சொந்தக்காரங்க மலைச்சாவில இருக்காங்க நீ ஏன் புதையில புதம் மாதிரி காக்குற குற்றாலத்துல எத்தனை பேர் முதலாளிக்கு தெரியாம வீட்டை வாடகை விட்டு புல போட்டிக்கிட்டு நீ எதை செய்ய மாட்டேன் சரி இந்த வீட்டுல ஒரு போசனையாவது எனக்கு ஒதுக்கி குத்தினா நான் பிக்கப் பண்ணி போய்கிட்டு இருப்பேன் நீ யும் வளைக்க மாட்ட என்னையும் வளைக்க விட கேக்க கடைசி வரைக்கும் என்ன கிண்ணம்தான் டேய் எங்க அப்பாவ நம்பி இந்த வீட்டை ஒப்படைச்சாங்க எங்க அப்பாவுக்கு அப்புறம்

உங்கள் ரெண்டு பேருக்கும் இந்த விளையா யாரும் காமி காமி!